அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் விஜய்க்கு பிறந்தநாள் சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காரு வெங்கட் பிரபு. அவர் என்ன சொல்லியிருக்காரு, என்ன கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகியிருக்கு. அதை தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊசலாகி கொண்டிருக்கக்கூடிய தளபதி 69 எல்லாமே வெங்கட் பிரபு கையில் தான் இருக்குது அப்படின்னு ஒரு தகவல் ஒன்று வந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முழு விளக்கத்தையும் அதனுடைய பின்னணி குறித்த விளக்கத்தையும் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சினிமாவில் ஒரு சூப்பர் ஹீரோவா கோலிவுட்டின் வசூல் சக்கரவர்த்தியாக திகழ்ந்து வருபவர் நடிகர் விஜய். இன்று அவருடைய 50வது பிறந்த நாள். அவருடைய ரசிகர்கள் விஜயின் பிறந்த நாள் கோலாகலமாக கொண்டாடி வந்துட்டு இருக்காங்க. அவரது பிறந்த நாள் பரிசாக அவர் நடித்து கொண்டிருக்கக்கூடிய GOAT திரைப்படத்தின் செகண்ட் சிங்கிள் வெளியாகி ரசிகர்களை உற்சாகப்படுத்தி வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில GOAT திரைப்படத்திற்கு பிறகு அவர் நடிக்க இருக்கும் அடுத்த படம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு விவாதம் திரை உலகத்துல நடந்து வந்துட்டு இருக்கு. இதை பற்றி பிரபல சினிமா தயாரிப்பாளரான சித்ரா லக்ஷ்மணன் மற்றும் தனஞ்செழியன் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, சித்ரா லக்ஷ்மணன் சொல்லும் பொழுது விஜயின் தரப்புல இருந்து எனக்கு தெரிய வந்தது, GOAT திரைப்படத்தின் வெளியீட்டுக்கு பிறகு தான் தளபதி 69 படத்தில் நடிக்கவா வேண்டாமா அப்படின்னு விஜய் முடிவு செய்வார் அப்படின்னு, அந்த படத்தின் ரிசல்ட்டுக்காகத்தான் விஜய் காத்து கொண்டிருக்காரு அப்படின்னும் சொல்லப்பட்டதாக சித்ரா லக்ஷ்மணன் சொல்லியிருக்காரு. இப்படி பார்த்தா GOAT படத்தின் வெற்றி வெங்கட் பிரபுவின் கையில தாங்க இருக்கு. ஆனா தயாரிப்பாளர் தனசேகரன் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, GOAT படத்தின் ரிசல்ட்டுக்காக விஜய் காத்திருக்கிற மாதிரி தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் தளபதி 69வது படம் கண்டிப்பாக நடைபெறும். GOAT திரைப்படம் அவருடைய கடைசி படமாக இருக்க வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அரசியலுக்கு விஜய் செல்ல இருக்கிறதுனால அவருடைய கடைசி படம் ஒரு ஐகானிக் திரைப்படமாக அமைய வேண்டும். GOAT திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய பெரிய நடிகர்கள் நடிக்க ஒரு ஆக்ஷன் படமாக இருக்குமே தவிர ஒரு ஐகானிக் படமாக இருக்காது. மக்கள் அவருடைய படத்தை பார்த்த பிறகு முழு மனசாக அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி ஒரு படத்தில் நடித்து முடித்துவிட்டு தான் அவர் அரசியலுக்கு வர வேண்டும். அதனால தளபதி 69வது திரைப்படம் அப்படி ஒரு ஐகானிக் திரைப்படமாக அமையும். மேலும் அவருடைய கணக்குப்படி தளபதி 69வது திரைப்படம் ஜனவரி மாதம் தொடங்கப்பட்டு அக்டோபர் தீபாவளி அன்று ரிலீஸ் ஆனாதான் அது பொங்கல் வரை அந்த படம் பேசப்படும். அப்படி இருந்தாதான் அவரின் அரசியல் பிரவேசத்திற்கும் அந்த படம் உறுதுணையாக அமையும். அதனால கண்டிப்பாக தளபதி 69 அதாவது 69வது திரைப்படம் விஜயின் சினிமா கெரியர்ல ஒரு முக்கியமான படமாக அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இதை அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பிரபல நடிகர் விஜய் வெங்கட் பிரபு இயக்கத்தில் the greatest of all time அப்படின்ற படத்தில் நடித்து வராரு. இந்த படத்தில் அவருடன் பிரசாந்த் மோகன், பிரபுதேவா, ஜெயராம், கணேஷ், யோகி பாபு, அஜ்மல் அமீர், ஸ்னேகா, லைலா, மீனாட்சி சௌத்ரி உள்ளிட்ட பலர் நடிக்கிறாங்க. AGS entertainment நிறுவனம் தயாரிப்பில் யுவன் சங்கர் ராஜா இசையில் உருவாகி வரும் இந்த திரைப்படம் செப்டம்பர் 5ஆம் தேதி வெளியாகும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த படத்தின் இரண்டாவது பாடல் விஜய் பிறந்த நாளை முன்னிட்டு வெளியாகும் அப்படின்னு படக்குழு அறிவித்திருந்தாங்க. அதன்படி பாடலும் வெளியாகியிருந்தது. இந்த நிலையில GOAT படத்தின் புதிய அப்டேட்டை இயக்குனர் வெங்கட் பிரபு வெளியிட்டிருந்தார். இது தொடர்பாக அவர் தனது எக்ஸ் வலைத்தளத்தில் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, தளபதி விஜய் பிறந்த நாளுக்கு சர்ப்ரைஸ் வேணாமா, அனைவரையும் இரவு 12:01க்கு சந்திக்கிறோம் அப்படின்னு பதிவிட்டிருந்தார். அந்த அறிவிப்பின்படி இயக்குனர் வெங்கட் பிரபு நடிகர் விஜயின் 50வது பிறந்த நாளையொட்டி அவருக்கு வாழ்த்து தெரிவித்து GOAT படத்தின் ஷார்ட்ஸ் வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார். இது தொடர்பாக அவர் தனது எக்ஸ் வலைதளத்தில் பிறந்தநாள் வாழ்த்துகள் தி GOAT Vijay Anna, love you அண்ணா, நாளை சந்திப்போம் அப்படின்னு பதிவிட்டிருக்காரு. இந்த ஷார்ட்ஸ் வீடியோவை நடிகர் விஜயின் ரசிகர்கள் சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் GOAT படத்தின் அடுத்த அப்டேட்டிற்கு எதிர்பார்ப்போடு காத்திருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இதை அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா GOAT திரைப்படம் அப்படிங்கிறது மக்கள் மத்தியில் மட்டும் இல்லாமல் விஜய் ரசிகர் மத்தியில் பார்க்கும் பொழுது பெரும் வரவேற்பையும் கவனத்தையும் பெற்றிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இதனை அடுத்து நடிகர் விஜயின் பிறந்த நாளை முன்னிட்டு அவர் நடித்திருக்கக்கூடிய தி GOAT படத்தின் இரண்டாவது பாடலின் லிரிக்கல் வீடியோ படக்குழு வெளியிட்டிருக்காங்க. சின்ன சின்ன கண்கள் சிரிக்கிறதோ அப்படின்ற வரிகள் பவதாரணியின் குரல்ல பாடல் தொடங்குதுங்க. இந்த பாடலை கபிலன் வைரமுத்து எழுதியிருக்காரு. யுவான் இசையமைத்திருக்காரு. மெலடியாக உருவாகியிருக்க இந்த பாடலுக்கு பவதாரணியின் குரல் உயிரூட்டுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். தொடர்ந்து விஜயின் குரல்ல பலு சேர்க்கிறதுங்க இந்த பாடல். பழைய பாடல்களினுடைய சாயலும் இந்த பாடல்ல இருக்கிறத கண்டிப்பா உணர முடியும். பறவை கூட்டுல வாழக்கூடிய விண்மீன் போன்ற வரிகள் கவனிக்க வைக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மெட்டுக்காக வரிகளை அடுக்கியதாக தெரியுதுங்க. பாடலின் தொடக்கத்துல இருக்கக்கூடிய ஒருவித ஏற்பு அடுத்தடுத்த வரிகள்லையும் இசைகள்லையும் மிஸ்ஸிங். AI மூலம் பவதாரணியின் குரல் ரீக்ரியேட் செய்யப்பட்டதாக கூறப்படுது. விஜய் நடிக்கும் 68வது படத்தை வெங்கட் பிரபு இயக்குகிறாரு. The greatest of all time அப்படின்னு பெயரிட்டப்பட இருக்க இந்த திரைப்படத்தை AGS நிறுவனம் தயாரிக்கிறாங்க. படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைத்திருக்காரு. இதுல விஜய் 2 வேடங்கள்ல நடித்திருக்கிறாரு. இதன் படப்பிடிப்பு கடந்த அக்டோபர் மாதம் சென்னையில பூஜையுடன் தொடங்குச்சுங்க. இந்த படத்துல மீனாட்சி சௌத்ரி நாயகியாக நடிக்கிறாங்க. மேலும் பிரசாந்த் மோகன், பிரபுதேவா, ஸ்னேகா, லைலா, ஜெயராம் உள்ளிட்டோர் முக்கிய கதாபாத்திரங்கள்லையும் நடிக்கிறாங்க. படத்தின் படப்பிடிப்பு இறுதி கட்டத்தை எட்டியிருக்கு. விஜயின் பிறந்த நாளை முன்னிட்டு இரண்டாவது சிங்கிள் படக்குழு வெளியிட்டிருக்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் விஜய் நடித்த தி GOAT படத்தை தொடர்ந்து AI தொழில்நுட்பத்தில் நடிகர் விஜயகாந்த் நடிக்கக்கூடிய இரண்டாவது படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானது அப்படின்னு சொல்லலாம். இது கேப்டன் ரசிகர்கள் மத்தியில் பெரும் சந்தோஷத்தை ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். இதனைத் தொடர்ந்து நடிகர் விஜய் தன்னுடைய 50வது பிறந்த நாளை கொண்டாடி இருக்காரு. தீவிரமான ஆக்ஷன் காட்சிகள், இயல்பான நடிப்பு மற்றும் டைமிங் காமெடி ஆகியவை மூலமா லட்சக்கணக்கான ரசிகர்களை கவர்ந்தவர் அப்படின்னு சொன்னால் நடிகர் விஜய் அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பாக தெறிக்க விடும் பஞ்ச் டயலாக் மூலமா மாஸ் காட்டியிருப்பார் விஜய். தனது படங்கள்ல விஜய் பேசி தெறிக்க விட்ட ஐகானிக் பஞ்ச் டயலாக்குகள் குறித்து இப்போ நாம பார்க்கலாம். திருமலை படத்துல முழுக்க முழுக்க ஆக்ஷன் ஹீரோவாக விஜய் சேஞ்ச் ஓவர் ஆன படம் அப்படின்னா அது திருமலை தாங்க. இந்த படத்துல பல மாஸ் வசனங்கள் இருந்தாலும் வாழ்க்கை ஒரு வட்டம்டா, இதுல ஜெயிக்கிறவன் தோப்பான், தோக்குறவன் ஜெயிப்பான் அப்படின்னு பஞ்ச் டயலாக் மிகவும் பிரபலமாச்சு. அதே மாதிரி கில்லி படத்தை பொறுத்த வரைக்கும் பாக்ஸ் ஆஃபீஸ் வசூல் மாஸ் காட்டிய விஜய் படங்கள்ல கில்லி முக்கியமான படங்க. இந்த படத்துல விஜய் பேசும் கபடி ஆடலாம், கிரிக்கெட் ஆடலாம், பரதநாட்டியம் ஆடலாம், கதைகள் கூட ஆடலாம், ஆனால் ஆணவத்தில் மட்டும் ஆடக்கூடாது மச்சி. இந்த மாஸ் பஞ்ச் டயலாக் இன்று வரைக்கும் பலரின் ஃபேவரட் டயலாக்காக இருக்குங்க. அதே போல் கில்லி படத்தில் இந்த ஏரியா அந்த ஏரியா, எந்த இடம் அந்த இடம், எங்கேயுமே எனக்கு பயம் கிடையாதுடா, ஏன்னா எல்லா ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா அப்படின்னு பஞ்ச் டயலாக் வெகு பிரபலம் அப்படின்னு கூட சொல்லலாம். போக்கிரி படத்தை பொறுத்த வரைக்கும் விஜயின் மாஸ் படங்களில் போக்கிரி படத்திற்கு தானே இடம் இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த படத்தில் இடம்பெற்ற ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டேன்னா நானே என் பேச்சை கேட்க மாட்டேன் அப்படின்னு பஞ்ச் டயலாக் பட்டி தொட்டி எங்கும் பிரபலமாச்சு. குருவி படத்தை பொறுத்த வரைக்கும் விஜயின் பக்கா கமர்ஷியல் படமான இந்த படம் நம்ம பேச்சு மட்டும்தான் சைலண்டாக இருக்கும், ஆனால் அடி சரவெடி அப்படின்னு பஞ்ச் டயலாக் இடம்பெற்றிருக்கும். துப்பாக்கி படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தில் வில்லனிடம் விஜய் பேசும் I am waiting அப்படின்ற டயலாக் மிகவும் பிரபலமானது. கத்தி, தெறி, மெர்சல், வாரிசு படங்கள்லையும் இதே டயலாக் பயன்படுத்தப்பட்டிருக்கு. கத்தியை பொறுத்த வரைக்கும் 10 நிமிஷத்துல மொத்த பேரும் வண்டியில இருக்கும், வண்டி ஏரியாவுக்கு வெளியில இருக்கணும் அப்படின்ற பஞ்ச் டயலாக் மிகவும் பிரபலமாச்சு. மாஸ்டர் படத்தை பொறுத்த வரைக்கும் என்ன பிடிச்சவன் கோடி பேர் இருக்காண்டா வெளியில அப்படின்ற ஐகானிக் டயலாக் தனது ரசிகர்களுக்காகவே பேசியிருப்பாரு விஜய். இதனை அடுத்து நடிகர் விஜயின் பிறந்த நாளை முன்னிட்டு இந்த படத்தின் இரண்டாவது சிங்கிள் பாடலான சின்ன சின்ன கண்கள் பாடல் ஜூன் 22 மாலை 6 மணிக்கு வெளியாகி இருக்குங்க. இந்த நிலையில நள்ளிரவு 12:01 மணிக்கு விஜய் பிறந்தநாளுக்காக பர்த்டே ஷார்ட்ஸ் அப்படின்ற பெயரில் ஒரு சிறிய வீடியோவை படக்குழு வெளியிட்டிருந்தாங்க.
அதுல வெளிநாட்டில் நடக்கக்கூடிய சேசிங் காட்சி ஒன்றின் சிறிய கிளிப்ஸ் ஒன்று இடம்பெற்றிருக்கு. வயதான தோற்றத்துல இருக்கும் விஜய் பைக் ஓட்ட பின்னால் இளம் வயது விஜய் கையில துப்பாக்கியால சுட்டு கொண்டிருக்காரு. விஜயின் பிறந்த நாள் அன்று தி GOAT பட அப்டேட் கேட்டுக்கொண்டிருந்த ரசிகர்களுக்கு இந்த வீடியோ டபுள் ட்ரீட்டாக அமைந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். வியூவர்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.